அதான் பட்டுக்கோட்டை வந்து ஒரு அவரும் பாட்டு எழுதுறாரு, அழுக்கான சட்டை தான் போட்டிருப்பாரு, பிலிமுக்கு பாட்டு எழுதுறாரு, பணம் கொடுக்கல. பணத்தை கேட்கறதுக்காக ப்ரொடியூசர் போற நேரம் ப்ரொடியூசர் வந்து இவருடைய அழுக்கு சட்டை காலையிலே வந்து நின்னதும் கொஞ்சம் அப்செட் ஆயிட்டாரு. முத காட்சி நல்லா இல்லைல்ல ப்ரொடியூசருக்கு, அவங்க எல்லாம் அந்த ஃபர்ஸ்ட் சைட் எல்லாம் பார்ப்பாங்கல்ல, கொஞ்சம் ஓரமா நில்லுமையா, கொஞ்சம் வெளியே நில்லும், உனக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. இவருக்கு அந்த தன்மானம் வந்துருச்சு கவிஞருக்கு. வெளியே போய் ஒரு துண்டு தாள் எடுத்து ரெண்டு வரி கவிதை எழுதி செக்யூரிட்டி கார்டை கொடுத்து கிளம்பிட்டார். கவிதை இதுதான்: தாயால் பிறந்தேன் தமிழால் அறிவு பெற்றேன், நாயே நேற்றுன்னை நடுத்தெருவில் சந்தித்தேன், நீ யார் என்னை நில்லென்று சொல்வதற்குன்னு கவிதை எழுதி வச்சுட்டு போயிட்டார்னு வச்சுங்களேன். தாயால் பிறந்தேன் தமிழால் அறிவு பெற்றேன், நாயே நேற்றுன்னை நடுத்தெருவில் சந்தி. இந்த தன்மானம் என்பது கவிஞர்களுக்கும் உண்டு, தமிழ் மரபிலும் உண்டு. அந்த அறம் சார்ந்து உண்மை சார்ந்து தன்மதிப்போடு நிற்கின்ற ஒரு பெரும் மரபு.